மேடம் வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப annamalai அவர்கள் வந்து பரபரப்பா இங்க வந்து வாதாட போறாரு, TRBalu அவர்களை வந்து இழுத்து அவர் தானே வாதாட போறாரு அப்படின்னு சொன்னாங்க.
வணக்கம்.
அதுக்கான என்ன முடிவு வந்து நீதிபதி அவர்கள் தெரிவிச்சாங்க தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நீங்க உள்ள இருந்தீங்க, உங்களுக்கு தெரிஞ்சு.
பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்கு ஒரு கருத்து சொல்ல விரும்புகிறேன். எப்பவுமே சட்டத்துல ஒரு விதிமுறை இருக்கு. வழக்காடிகளே அவங்க வழக்கை கையாளலாம். அவங்க வந்து ஒரு வழக்கறிஞர் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஹைகோர்ட்லேயே ஆகட்டும், கீழமை நீதிமன்றம் ஆகட்டும், உச்ச நீதிமன்றம், என்னுடைய வழக்கை நானே வந்து வழக்காடலாம். நான் இப்ப வக்கீலா இருக்கேன், அதை விட்டுடுங்க. வக்கீலா இல்லாம சாதாரண மக்கள் வந்து தனக்கு தெரிஞ்ச ஒரு மொழியில சொல்லி வாதாடலாம். அதை வந்து அனுமதிக்குது. அதுக்கு கூடவே நீதியரசர்களும் உதவி புரிவாங்க. இப்படி பேசுங்க அப்படி பேசுங்கன்னு தப்பா எடுக்க மாட்டேன். அதான் நேச்சுரல் கோர்ஸ் ஆஃப் எவிடன்ஸ். அது இயற்கையான வழக்காடிகள் பண்ற இயற்கையான வழக்கு, அதான் உண்மையான வழக்கு. அவங்க இன்னசென்ட்டா தன்னுடைய கதையை சொல்லுவாங்க, வழக்க சொல்லுவாங்க, இது அதுன்னு. அதான் உண்மையான, அதுக்கு வந்து அதிகாரம் இருக்கு. இப்ப நான் வழக்காடியை வந்து என்ன வைக்கணும்னு சொன்னானாக்க எனக்கு ஒரு வக்காலத்துங்கிற ஒரு நாமா ஒரு நாமா இருக்கு, அட்வொகேட் வழக்கறிஞர் சட்டத்துல இருக்கு. அதுபடி என்னை வந்து அவருடைய ஏஜென்ட்டா இருக்கிறார். எப்பவுமே வழக்காடிகள் தான் முதலாளிகள், நாங்கள்லாம் அவங்களுடைய ஏஜென்ட் தான். அவங்க சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷனை நாங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ எனக்கு ஏஜென்ட் வேணாம்னாக்க முதலாளிகள் நீக்கிடலாம். இப்போ பவர் ஏஜென்ட் போட்டு வீடெல்லாம் ரெஜிஸ்டர் பண்றாங்க, அந்த மாதிரி தான். எல்லாம் வக்கீல்கள் வந்து முகவர்கள் தான் வழக்காடிகளுக்கு, அவங்க எஜமானர்களே கிடையாது. அதான் ஃபர்ஸ்ட் பிரின்சிபல். அதனால இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு வரோம். இப்போ வந்து திரு முன்னாள் பாஜக தலைவர் இப்ப பொதுக்குழு மரியாதைக்குரிய மக்களுடைய எழுச்சி நாயகனா இருக்காங்க. இப்போ எங்க பார்த்தாலும் எந்த சப்ஜெக்ட்ல போல நீங்க ஃபிங்கர் டிப்ல சொல்லுவாரு. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வந்து தன்னுடைய வழக்கை தானே நடத்தணும். ஏன்னா அவர் முன்னாள் போலீஸ் அதிகாரி, I P S, former D S P level, A C level, D C எல்லாம் பெரிய லெவல்ல இருந்திருக்காரு. அந்த மாதிரி இவருக்கு கிரிமினல் சட்டங்கள் நன்றாகவே தெரியும். கிரிமினல் பத்தி நல்ல ஃபிங்கர் டிப்பு. இன்னொன்று, investigation is the vital part of any criminal case. விசாரணை, புலன் விசாரணை கீழ்த்தரத்துல நடக்குது, அதுதான் மேல் வழக்கு நிறுத்தும். அதனால அவர் விசாரணை அதிகாரியை பல வழக்குகளை நடத்திருப்பாரு. அதெல்லாம் அவருக்கு தெரியும் எந்த கேள்வியை போட்டா உண்மை வெளியில வருங்கிறது தெரியும். அதனால தானே செய்யணும்னு சொல்லி பிரச்சனை எடுக்கிறாரு. அதுக்கு வந்து அனுமதி இருக்கு சட்டத்துல, அதை தான் செய்யப்படுற. அது குறித்து தான் இன்னைக்கு வந்து பால் கனகராஜ் அவர்கள் நம்ம நண்பர் என்ன சொல்லியிருக்காரு, நான் வாதாட போறதில்ல, நான் அதுக்கான ஒரு மனு தாக்கல் செய்யணும், நான் அதுல இருந்து விடுபடலை, அந்த மனு சட்டப்படி பண்ணிட்டு அடுத்த இதுல இருந்து நாங்க கூட இருந்து ஹெல்ப் பண்ணலாம், பக்கத்துல உட்காந்து இது கேளுங்க.
ஓகே.
அது மாதிரி அந்த வழக்காடியே தன்னுடைய வழக்கை நடத்துவார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தகவல்.
இல்லை, எதிர்த்தரப்புல ஏதாவது எதிர்ப்புகள் ஏதாவது?
அது சொல்ல முடியாது. அது வந்து எதிர்த்தரப்பு தனக்கு வந்து எது எதிர்ப்புகள் இருந்தா அவங்க கேள்வி கேட்கறச்ச இந்த கேள்வி தவிர என்னுடைய அப்ஜெக்ஷன்ஸ் ரெக்கார்ட் பண்ணுங்க, எதிர்ப்பை பதிவு செய்யுங்க, கோர்ட்ல கேட்க முடியுற ஏன் நான் வந்து வழக்காடுறதுக்கு யார் யார் அதே மாதிரி எதிர் இப்போ எதிராளி வழக்கை தொடுத்தவர் திரு TRBalu அவர்கள், அவரே கூட கேஸை நடத்தலாம்.
TRBalu.
There is no harm, ஒரு தடையும் கிடையாது.
ம்
அதனால ஒரு வழக்காடிகளுக்குள்ள இருக்க பரஸ்பர ஒரு உரிமை, அது அது யாரும் தடுக்க முடியாது, அது அப்ஜெக்ஷன் ரேஸ் பண்ண முடியாது. அதுதான் இப்ப செய்யப்படுற பதினொன்னு பதினொன்னு அன்னைக்கு
இல்ல, என்ன விதமான உள்ள வந்து ஒரு வாத பிரதிவாதங்கள் நடந்ததுன்னு கேட்கு.
வாதம் கிடையாது, குறுக்கு விசாரணை.
ஓ, குறுக்கு விசாரணை. அதுதான் என்ன ஆக்சுவலா நடந்தது அந்த உள்ளன்னு தெரிஞ்சுக்கிறது.
சில இதெல்லாம் வந்து வழக்கு நிலுவையில இருக்கும்போது வெளியில பேசக்கூடாது. வழக்கு நிலுவையில் இருக்கும்போது யாரும் பேசக்கூடாது, அது அவதூறாக கருதப்படும்.
இல்ல, ஒரு பொதுவான ஒரு இது கருத்து தான் மேடம். பொதுவான
பொதுவான கருத்து கூட சொல்லக்கூடாது. ஏன்னா இது குறுக்கு விசாரணை, இது ஒரு குறுக்கு விசாரணை.
ம் ம் ம்
முக்கிய தலைவர் திமுக ஒரு பெரிய தலைவர் அவர், இவர் ஒரு பெரிய தலைவர், அவங்களுக்குள்ள இருக்க பர்சனல் கேஸு, அதை பத்தி நாங்க வழக்கு வழியில சொல்வது
இது பர்சனல் கேஸ் இல்லை மேடம். இது வந்து DMK Files ஒன்று ரெண்டு மூணுன்னு வெளியிடும் போது TRBalu அவர்கள் வந்து அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து டிஃபமேஷன் அதுதான் மேடம் போட்டிருக்காங்க.
ஒரு நிமிஷம். இல்ல இல்ல நீங்க
அந்த வழக்கு தானே இது.
சகோதரரே நீங்க சொல்றீங்க, ஆனால் dmk ஃபைலுன்னு வந்து அந்த வழக்குல வந்து வழக்காடியை எதிர்ப்பு குற்றவாளியா கொண்டு வரல.
ஓகே.
அது பிரஸ் மீட் நடத்தினது திரு annamalai அவர்கள். அதனால தன்னை வந்து வர்றது பொது செல்ல சொல்றது DMK Files நடத்துறாரு. dmk வேணா அந்த dmk திமுகவோட ஆட்சி கட்சிக்குள்ள என்ன நடக்கும் அதை பத்தி அவர் ஜெனரலா சொன்னாரு, யார் யார் எப்படி இருக்கான்னு. ஆனா இப்ப நான் சொன்ன கண்டெம்ட் ஆஃப் கூட அது வேற விதமா சொன்னாங்க.
இல்ல, இது வந்து இவர் மேல அதிக சொத்து, அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்த அந்த கணக்கு தானே அவங்களும் அவங்க குடும்பம்.
அதனால இது வந்து அப்படி கிடையாது. வரவுக்கு அதிகமான சொத்துங்கிறது disproportionate case prevention of corruption ஆக்ட்ல வரும், ஊழல் குற்றச்சாட்டு எதிர் வழக்கு வரும், அது கிடையாது.
ஓகே,
இது தன்னை அவமு அவதூறு செஞ்சு விட்டார்னு சொல்லிதான் இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காரு.
அவதூறு போட்டிருக்காங்க, அவங்க போட்டிருக்காங்க.
அந்த அவதூறுங்கிற அவர் பொதுவா குறிப்பிட்டதெல்லாம் என்ன குறிப்பிட்டதெல்லாம் சொல்லி எடுத்து போடுறாரு. சில இதெல்லாம் உள்ள போக விரும்பல, இதெல்லாம் கோர்ட்ல தாக்கலா இருக்கு. அதுக்கான முகாந்திரத்தை குறுக்கு விசாரணை நல்லா அவங்க சரியா கேள்வியெல்லாம் கேட்டாங்க. நான் சொல்ல விரும்பல, கோர்ட் வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆகும். அதனால அதுக்கான முகாந்திரங்கள் வருகிற பதினொன்னு பதினொன்னு அன்னைக்கு திரு annamalai அவர்களே இந்த விஷய வழக்கை கை நடுவார், நேர குறுக்கு விசாரணை செய்வார்.
நேரா விசாரிக்கலாம், விசாரணை செய்வார்.
அதை நீங்க பார்க்கலாம்.
ஓகே, இது TRBalu அவர்கள் மட்டுமா இல்லை அவர்கள் மகன் அந்த அதை சார்ந்த அந்த இது எல்லாமே இன்க்ளூடடாக வருவாங்களா?
இல்ல வழக்கு ஒரு நிமிஷம், வழக்கு தொடுத்தது TRBalu மட்டும்தான் தொடுத்திருக்காரு.
இல்லை
திரு TRBalu மட்டும் தான் தொடுத்தாரு, அவங்க மகனான தொடர.
தொடுத்திருக்காரு அவர் மட்டும். ஆ.
ஸோ அவர் அவர் முடிதான் வந்து குறுக்கு விசாரணை செய்யப்படுவார்.